ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாஸ்பிட்டலில் தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க சீனு வந்து அவங்க ரொம்பவே வந்து சோகம் இருந்துட்டு இருக்கும்போது பத்மாவும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ டாக்டர் வராங்க. டாக்டர் வந்ததுமே சீனு கேட்குறாங்க என்னாச்சு அப்படிங்கும்போது ஆப்ரேஷன் முடிஞ்சு போச்சு, ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிஞ்சதுக்கு அப்புறமா தான் எதுனாலும் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து பத்மா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. டாக்டர் எப்படியாவது என் புருஷனை காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சீனு வந்து அவங்க வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வீட்டில் வந்து எல்லாருமே இருக்கவும் அப்போ சிவா வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு சீனு எப்படி இருக்கிறாங்க அப்பா அப்படின்னு கேட்கும்போது ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு போச்சுது, ஆனால் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் எதுனாலும் சொல்ல முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்து ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, ஏன் தான் நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரிக்கெல்லாம் சோதனை வருதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கான அந்த மாயா தான், மாயாவால் தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம், அவள் மட்டும் இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தாக்கி எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே பாட்டியை தான் காட்டுறாங்க. அதாவது சீனோட அம்மாவை காட்டுறாங்க. அப்போ அவங்க ஒரு வீட்டுக்கு வந்து கதிரையும் மாயாவையும் அழைச்சிட்டு வராங்க. அப்போ ரெண்டு பேருமே கேட்குறாங்க, பாட்டி இது உங்கள் வீடான்னு கேட்கும்போது ஆமாம்மா இது என் வீடு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ ஊரில் வேற வீடு இருக்குல்ல அப்படிங்கும்போது ஆமாம் ஊர்லேயும் வீடு இருக்குது, இங்கேயும் வீடு இருக்குது, இங்கே வந்து பத்மா என் மகனோட சேர்ந்து குடும்பம் நடத்துவான்னு நினச்சிதான் அந்த வீடை வந்து நாங்கள் வாங்கி போட்டோம். அவள் எங்கே வந்தா, அவள் என் பையனை அவ வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போயிட்டா, அதனால அந்த வீடு வந்து யாருமே யூஸ் பண்ணாதனால பூட்டியே கிடந்ததுமா, ஆனால் அது இப்போ உங்களுக்கு வந்து அது யூஸ் ஆகுது, அதை நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால அந்த வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் இருந்துக்கிடுங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாயா சொல்றாங்க, பாட்டி எங்களுக்கு நீங்கள் ரொம்பவே உதவி பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ பாட்டி சொல்றாங்க, மாயா நீ எனக்கு பிடிச்ச பேத்திம்மா, நீ உதவி கேட்டு நான் எப்படி பண்ணாமல் இருப்பேன், அது மட்டும் இல்லை நீ தனத்தோட கல்யாணத்தை நிறுத்ததுக்காக என்னை கூப்பிட்டே இல்லை, அப்பவுமே நினைச்சேன் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு, ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் ஒன்றா தான் எல்லாருமே தப்பாக நினச்சிட்டாங்க, அதுதான் எனக்கும் வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கவும், அது மட்டும் இல்லை என் பையனையும் இந்த மாதிரி ஒரு நிலமை வந்துருச்சு, என் பையனை நினச்சா எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அழுதுட்டு இருக்கும்போது இப்போ மாயா வந்து சமாதானப்படுத்துதாங்க. மாமாவுக்கு எதுவும் ஆகாது, மாமா நல்லபடியா வருவாங்க அப்படிங்கும்போது என் பையன் வந்து ரொம்பவே பாவப்பட்டவன், யாருக்குமே எந்த தீங்குமே அவன் நினைக்க மாட்டான், அவனுக்கு போய் இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயாவை கதிரும் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து மாயா வந்து கதிர்கிட்ட கேட்குறாங்க, கதிர் தானா இந்த மாதிரிக்கு உங்ககிட்ட வந்து விருப்பம் கட்டுறதுனால நீ அவளை வெறுத்துற மாட்டேல அப்படிங்கும்போது என்ன மாயா நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, தானா வந்து எனக்கு மாமா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவள் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நான் எல்லாமே நான் வந்து செய்திருக்கிறேன், இப்போ அவள் என்ன இருந்தாலும் எனக்கு பொண்டாட்டி, அப்படி இருக்கும்போது நான் தனத்தை நான் எப்படி வெறுப்பேன், கண்டிப்பாக வந்து அவள் என்ன ஒரு நாள் புரிஞ்சுப்பா அப்படின்னு வந்து கதிர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து தனத்தை தூங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே அவங்களும் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ரகுராம் பார்க்குறாங்க. பார்த்து இவங்க ரெண்டு பேருமே பார்த்து அவங்க ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் நினைக்கிறாங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை கூட நான் பெருசாக நினைக்காம மாயா வந்து என் பொண்ணாக நினச்சி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும்னு நினச்சி நான் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டேன், ஆனால் கடைசியில் அவள் என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து மாயாவை பற்றி நினச்சி ரொம்பவே சோகத்தோட அவங்க அழுதுட்டு போகிறாங்க.
அடுத்து வந்து ஜானகி தூங்கிட்டு இருக்கும்போது குடுகுடுப்புக்காரர் வந்து சத்தம் கொடுக்குறாரு. உடனே ஜானகி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அந்த குடுகுடுப்புக்காரர் வந்து சொல்லிட்டு போறாரு, இந்த வீட்டில் வந்து எல்லாமே வந்து ரொம்பவே அபசகுணமாக நடக்க போகுது, கெட்ட சகுனம்லாம் எல்லாம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்கு ரெண்டு மகாலட்சுமி இருக்கிறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அவங்க வாழ்க்கையே நல்லா இருக்காது, இந்த குடும்பத்தில் எல்லாருமே கஷ்டப்பட போறாங்க அப்படின்னு எல்லாமே நெகட்டிவா வந்து அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஜானகி இன்னும் பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னது இந்த குடுகுடுப்பாரு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு, ஏற்கனவே வந்து ஜோசியர் சொன்ன மாதிரி தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இப்ப குடுகுடுப்புக்காரரும் இந்த குடும்பத்துக்கு வந்து எல்லாமே வந்து கெட்டதா நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த குடும்பத்துக்கு வந்து நல்லதே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் ஆனதுமே வந்து ஜானகி வந்து பாலை காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. பால் அப்படியே பொங்கி கீழே கொட்டுது. அப்போ வந்து ஜானகியோட மாமியார் வராங்க. என்ன ஜானகி என்ன யோசனையில இருந்துட்டு இருக்கிறாங்க பாரு, பாலெல்லாம் கொட்டிடுச்சு அப்படிங்கும்போது ஜானகி சொல்றாங்க, ம மன்னிச்சிருங்க தானே கவனிக்கல அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா என்ன இருந்தாலும் சரிதான், நீ உன் பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருப்ப, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் வந்து அவங்க ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது ஜானகி வந்து காஃபி எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்போ இந்த காஃபியை கொண்டு நீ தனத்திட்ட கொண்டு கொடுத்துரு அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்லும் போது அப்போ சிவா சொல்றாங்க, பார்வதி தனம் தூங்கிட்டு இருந்தானா அவளை எழுப்பாத, அவள் அப்படியே தூங்கட்டும், அவளுடைய சோகத்தை அப்படியாவது அவள் மறந்து இருக்கட்டும், அவள் வந்து முடிச்சிருந்தா மட்டும் காஃபியை கொடு அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து தனம் இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க, தனத்தை காணலை. என்னங்க தனத்தை காணலை அப்படிங்கும்போது அவள் எங்கே போயிருக்க போறா, அங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படிங்கவும் உடனே ஆள் ஆளுக்கு எல்லாருமே வந்து தனத்தை போய் தேடுறதுக்காக போறாங்க. எல்லா இடத்துலயும் வீடு ஃபுல்லாக தேடிட்டாங்க, தனத்தை காணலை அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என் பொண்ணு என்ன ஆனா, எங்க என் பொண்ணு எங்க போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து ரொம்பவே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப சிவா வந்து ரகுராம்கிட்ட சொல்றாங்க, என்னன்னா தனத்தை காணல, தனம் எங்க போயிருப்பா அப்படிங்கும்போது ஒன்னு ரகுராமுக்கு ஒண்ணுமே புரியாம அவங்க வந்து திணற ஆரம்பிச்சிருந்தாங்க. தன்னுடைய பொண்ணு எங்க போனான்னு தெரியல அப்படிங்கும்போது அப்போ வந்து ரகுராமோட அம்மா சொல்றாங்க, ஏற்கனவே தனம் ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்தா இப்ப திரும்பவும் வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நேத்திக்கு இந்த குடுகுடுப்புக்காரர் வேறு இந்த மாதிரி சொல்லிட்டு போறாரு, ஏற்கனவே தனம் வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கிறா, இப்ப தனத்தை காணல, அவ எங்க போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜானகி நேரம் சாமி கிட்ட போய் அவங்க வந்து கடவுளை கும்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. கடவுளை என் பொண்ணு எங்க போனானே தெரியல, அவ தப்பான ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது, ஏன் தான் என் குடும்பத்தை போட்டு இப்படி போட்டு நீ சோதனை பண்றியே தெரியல அப்படிங்கும்போது ஜானகியோட மாமியார் வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா ஆ ஊனா நீ வந்து சாமியை வேண்டிட்டு இருக்கிறியே, இது எல்லாத்துக்கான அந்த மாயாவை தானே, அந்த மாயாவை நீ ஒரு வார்த்தையாவது சொல்றியான்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நினைச்சு நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.